ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Happy morning. இன்றைக்கி டே வந்து ஃபோர் ஓ கிளாக்கே ஸ்டார்ட் ஆயிருச்சு. த்ரீ தேர்ட்டிலேருந்தே முழிப்பு வந்துருச்சு. ஸோ கொஞ்சம் நேரம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலாமா, இல்லை வந்து சுக்கிரஹோரை ஆறு டு ஏழு பண்ணலாமா, இன்னும் கொஞ்சம் லேட்டாக கூட எந்திரிக்கலாம்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே தான் எந்திரிச்சேன். பட் மூன்றைக்கே முழிப்பு வந்தனால அதுக்கப்புறமும் முழிச்சுக்கிட்டே தான் இருந்தேன்னா என்ன பண்ணணும்னு தெரில. சரி ஃபோர் ஓ கிளாக்கே எந்திரிச்சிடலாம், த்ரீ தேர்ட்டிலேருந்தே சும்மாவே தான் முழிச்சுக்கிட்டே இருந்து ஃபோர் ஓ கிளாக் தான் பெட்டை விட்டு எந்திரிச்சேன். ஸோ நல்லபடியாக போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தலைக்கெலாம் குளிச்சுட்டு வந்தாச்சு. வெளியில் வந்து வாசல்லாம் கூட்டி தெளித்து கோலம் போட்டாச்சு. ஒரு ஆள் ஒரு காக்கா கூட போகல. ஆப்போசிட் வீட்டில் எந்திரிக்கவே இல்லை. ஸோ நல்லபடியாக வாசல் தெளித்து கூட்டி விட்டுட்டு உள்ளே வந்து ஸோ சாமி பாட்டு போட்டுடலான்னு சொல்லி சாமி பாட்டு டிவியில் வந்து ஆன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போய் கோலம் போட போயிருந்தேன். இன்றைக்கி டே ரொம்பவே சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆச்சு. அது இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வேறையா, ஸோ முருகனுக்கு உகந்த நாள். அதனால் காலையில் எப்பயும் போல் வழக்கம் போல் பிரம்ம முகூர்த்த பூஜையும் பண்ணிவிட்டு அப்படியே தொடர்ந்து ஆறு டு ஏழு வரைக்கும் சுக்கிர ஹோரைனே வருது, சாரி செவ்வாய் ஹோரையும் ஸோ பண்ணிடலாம், ஏழு மணி வரைக்குமே தீபம் நல்லபடியாக எரியட்டும்னு சொல்லி கோலம்லாம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கோலம் போட்டு முடிச்சுட்டு தான் போய் இன்றைக்கி, ஏன்னா டைம் ரொம்பவே இருந்துச்சு, நாலே முக்காலாயும் திரும்ப இருந்துச்சு. சரி பிரம்ம முகூர்த்த பூஜை மாதிரி எப்பயும் போல் அந்த குத்து விளக்கு நான் ஏற்றிக்கிட்டு வர்றேன்ல அந்த புரட்டாசி மந்த்து, ஸோ அதனால் வந்து எல்லா தீபமுமே ஏற்றியாச்சு. அதுவும் ஏற்றிட்டு நல்லபடியாக செவ்வாய் ஹோரையிலையும் பூஜை பண்ணியாச்சு. கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு தான் உட்காந்து எவ்வளோ பொறுமையாக போடுறேன் பாருங்கள். ஸோ அவ்வளோ பொறுமையாக தான் போட்டுட்டு போனேன். இன்றைக்கி டே சூப்பராக ஸ்டார்ட் ஆச்சு, ரொம்ப பாசிட்டிவாக ஸ்டார்ட் ஆச்சு. உங்களுக்கு யாருக்கெல்லாம் இன்றைக்கி டே சூப்பராக ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாரெல்லாம் வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையில சாமிக்கு பூஜை பண்ணீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி டே இப்படி தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. வாய்ஸ் கொடுக்கும்போது வந்து அழுதுகிட்டு இருக்கா பாப்பா. அப்புறம் ரொம்ப நாளாக வந்து அந்த செவ்வாய் ஹோரைக்கும் சுக்கிர ஹோரைக்கும் உள்ள வித்தியாசம் கேட்டிங்கல்ல. செவ்வாய் ஹோ செவ்வாய் ஹோரை அப்படின்னா கடன் அடையும்னு சொல்லுவாங்க. செவ்வாய்க்கு அதிபதி வந்து முருகன் தான். ஸோ முருகன் கடன் மட்டும் இல்லை, செவ்வாய் ஹோரையில் உங்களுக்கு என்ன வேணுமோ கேட்டுக்கலாம். சுக்கிர ஹோரை அப்படின்றது வந்து ஃப்ரைடே வெள்ளிக்கிழமையில வர்றது. ஸோ அதுவும் சேம் டே சேம் டைம் அப்படின்றனால இதை வந்து செவ்வாய் ஹோரைன்னு சொல்லுவோம். மெயினாக வந்து முருகப்பெருமானுக்கு அந்த அந்த ஹோரை டைமில் போடும்போது கடன் வந்து சீக்கிரம் அடையும்னு சொல்லுவாங்க. அந்த செவ்வாய்க்கிழமை கடன் அடைக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த டைமிங்கில் கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் அடைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் வந்து எந்த ஒரு விஷயம் தொடங்கினாலுமே நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும்னு சொல்லுவாங்க. அதனால தான் அது சுக்கிர ஹோரை. சுக்கிர பகவானுக்கு அதிபதி ஃப்ரைடே அப்படின்றனால அந்த சுக்கிர பகவானை நம்ம வழிபடும்போது ரொம்ப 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 நல்லா சிறப்பாகவும் இருக்கும் வாழ்க்கை. ஸோ இன்றைக்கி டே ரொம்ப சூப்பராக பாசிட்டிவாக அழகாக தொடங்குச்சு. பாப்பா இன்னைக்கு எந்திரிக்கவே இல்லை. அதுதான் எனக்கு இன்னும் எனர்ஜி கொடுத்துச்சா என்னன்னு தெரியல. ரொம்ப அமைதியாக ரொம்ப ஸ்லோவாக ரொம்ப பொறுமையாகவும் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. சூப்பராக உட்காந்து பண்ணேன். ரொம்ப நேரம் ஸ்லோகெல்லாம் படித்தேன். ஸோ இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங். Like, share and